பெப்பர் சிக்கனுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு, 3 பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு போட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை கிலோ சிக்கனு, இது கூட மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு ஒரே ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம மசாலாவும் போட்டுக்கலாம். அன்னபூர்ணா சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். ஓரளவுக்கு வந்து நல்லா இது கூட அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் தயிரும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். அதுக்கு இடையில நம்ம வந்து மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கதை 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி மிக்சியில் வச்சுருக்கிறத எடுத்து போட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலை தூவி ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு வதக்கிட்டிங்கன்னா சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி. இது தயிர் சாதத்துக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டு.